சார் எனக்கு வந்து குலதெய்வம் வந்து நாச்சியம்மா, எனக்கு குலதெய்வம் வந்து அங்காளம்மன், எனக்கு குலதெய்வம் கன்னியம்மன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாருன்னா, இந்த வீட்டில் அவர் குடியிருக்காருன்னா வீடு கரெக்டாக இருக்குது, மழை தான் தப்பாக இருக்குன்னா இவர்களை காப்பாற்றுவதற்கு பாசிபிள் உண்டு. ஆண்கள் தலைமகனாக இருந்து வழிநடத்தக்கூடிய குடும்பத்தில் வறுமையில் மட்டுமே அந்த ஊர்ல இருக்க கிராமம் வளரும். மூத்தது பொண்ணா இருக்கிற வீடு தப்பிக்கு, மூத்தது பையனா இருக்கிற வீடு இன்னும் டவுன்ல போகும். இப்படிதான் பலன்களை பிரித்தெடுக்க வேண்டும். இப்ப இதே கிழக்கு பாதிக்கப்பட்ட வீட்டுல ஒருத்தர் குடியிருக்கிறாரு, அவர் டாக்டரா இருக்காரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார்டியாலஜிஸ்டா இருக்கிறாரு, இருதய அறுவை சிகிச்சை டாக்டரா இருக்கிறாருன்னா இந்த வீட்டுல அவர் குடியிருக்கலாம், தப்பு கிடையாது. புரியுதுங்களா? அவர் செய்கின்ற தொழிலை முதலில் கவனிக்க வேண்டும், அவர்களுக்கு எத்தனை பசங்களும் கவனிக்கணும். இதெல்லாம் கவனிக்காம நீங்க வந்து டக்குன்னு எடுத்த உடனே ஊரை கால் பண்ணிடுன்னு சொல்வது தவறு. ரெண்டு எல்லாருக்குமே பொருளாதார பிரச்சனை இருந்தாலும் வித்தியாசம் என்ன கூட வித்தியாசங்கள் உண்டு.
Yes sir.
இப்போ இவருக்கு பொருளாதார பிரச்சனையை மாத்தணும் அப்படின்னா ஒண்ணு வீட்டை மாத்தணும், இல்ல ஊரை மாத்தணும், இல்ல மலையை என்ன பண்ணணும், தூக்கணும் அந்த இடத்துல இருந்து. இது எது சாத்தியம்? இல்ல வீடை மாத்த முடியாது, நான் பிறந்து வளர்ந்தது அதே ஊர் தான், அதே வீட்டுல தான் இது 50 வருஷமா வாழறேன், பூர்வீகமே எனக்கு அதுதான், எனக்கு வேற தொழில் தெரியாது அப்படின்னு ஒரு கிளைண்ட் இதெல்லாம் வரும். இந்த மாதிரி சிக்கல்லாம் வரும். நீங்க நினைக்கிற மாதிரி ஜாலியா போயிட்டு அப்படியே படுத்துட்டு அந்த படிக்கட்டு இடிங்கெல்லாம் சொல்லிட்டு வர முடியாது. நீங்க கேட்கறத விட 1000 கொஸ்டின் கேட்பாங்க வாடிக்கையாளர். என்ன பண்ணுவீங்க? வழி நடத்த தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் ஃபீல்டு உள்ள நம்ம நீச்சல் தெரிஞ்சு குதிப்பவன் செத்துருவான், நீச்சல் தெரியாம குதிக்கிறவன் சில இடத்துல ஜெயிச்சிருவான். பாத்தீங்களா? தெரியறவன்றவனா பண்ணுவான், ஆழமா போய் பார்ப்பான், உள்ள சேர்ல மாட்டேங்கும் கால். தெரியாதவன் ஐயோ எம்மா கத்தி பக்கத்துல, இது எதுக்கே நடந்து ஒரு கிணத்துல குதிச்சு கத்தி பக்கத்துல மாடு மேய்க்கிறவன் வந்து தூக்குனார் நான் படிக்கும் பொழுது. சில நேரங்களில் நான் அதிகமாக தெரிந்து கொண்டோம் என்ற மமதியிலே நாம் செய்கின்ற தவறுகள் கண்ணை மறைத்து விடும் விதி. அதுதான் காலைல சொன்ன உங்களுக்கு, புரியுதுங்களா? இப்போ இந்த மாதிரியான வீட்டுல குடியிருக்கிறவங்களுக்கு நம்ம வாஸ்து கரெக்ஷன் சொல்லுவதுதான் நம்ம பிஎம்கே வாஸ்தோட அகாடமியோட ஸ்பெஷலே தவிர, நீ வந்து ஒரு பெருமீடை வை, ஒரு தகடை புதைச்சிரு, நீ வந்து ஒரு பூஜையை பண்ணு, யாகத்தை பண்ணு, உன்னோட டைம் சரியில்லை, இதெல்லாம் நீங்க பேசவே கூடாது. எப்பவுமே மறந்துடணும். ஒரு துறையில இருக்கீங்கன்னா அந்த துறை சார்ந்த விஷயத்துல நீங்க தான் எக்ஸ்பர்ட்டா இருக்கணும் அப்படின்னா அந்த துறையை சார்ந்த விஷயத்துல யாருமே செய்ய முடியாத ஒரு விஷயத்தையும் நீங்க செய்ய கத்துக்கணும். அதுதான் உங்களுடைய பேஷன். எல்லாரும் செய்யறாங்க, நம்மளும் செய்யணும், அது ஒரு பேஷன் இல்லையே. அதுல பேஷன் இருக்கா? கிடையாது. இப்ப இவன் பொருளாதார பிரச்சனை மாறணும். கடன் இருக்கானே, எவ்வளவு இருக்கு?
ஆமாம் சார்.
7 லட்சம் ரூபா சார்.
7 லட்சம் இருக்குது கடன். சரி, பசங்க 2 பேர் படிக்கிறாங்க.
ஆமாம் சார்.
ஒய்ஃப் என்ன பண்றாங்க?
வீட்டில் சார்.
வீட்டில் இருக்காங்க. எத்தனை வருஷமா இந்த வீட்டில் குடியிருக்கீங்க?
ஒரு 7 வருஷம் இருக்கு சார்.
7 வருஷமா இருக்கீங்க. இப்போ இவர் பிரச்சனைக்கு நான் ஒரு தீர்வு சொல்லிடுவேன் இப்பவே, செகண்ட்ல சொல்ல முடியும். ஆனா இப்ப நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இதே விஷயத்த நீங்க என்ன பண்ணுவீங்க, ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்ப எல்லா வீட்லயும் கிழக்குல மலர் தான் அன்னைக்கு சார் கிளாஸ் ஒன்று சொன்னாரு, அதே சொல்றாங்க. புரியுதுங்களா இல்லையா? அப்படி பண்ணக்கூடாது. மாறுபடும், வேறுபடும். ஒரே மருந்து தான், ஆனா உடம்புடைய பலம் பலவீனத்தை பொறுத்து டோஸ் மாத்திரம் தெரியுமா? மாத்திரம்னா இல்லையா? அப்போ அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை மாற்ற வேண்டும். இந்த கிழக்கிலே மலை அமர்ந்து அப்பாவை டவுன் ஆக்கியதால் பசங்களை என்ன பண்ணுவோம், உயரத்துக்கு உச்சத்துக்கு கொண்டு போவோம். நீங்க நிறைய வாட்ச் பண்ணி பாருங்க, அப்பா ஆக்டிவா இருக்கிற வீட்டுல பையன் தண்டமா இருக்கும். நிறைய வீட்டுல செக் பண்ணி பாருங்க. சில வீட்டுல செக் பண்ணி பாருங்க, அப்பா வயசாயிருக்கும், அயன் பண்ணி தான் சட்டை போடுவார், பையன் அப்படியே ஏற்று மாட்டிட்டு போவான். பார்த்து நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. புரியுதுங்களா? இப்போ சரிங்க சார், இந்த பாதிப்பால நான் கடன் ஆயிட்டேன், எனக்கு பொருளாதாரம் பத்தலை, கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கேன், ஆனா பசங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும் சொல்லிட்டீங்க, ஓகே ரைட்டு. அப்போ இதுல இருந்து வாஸ்து என்ன சொல்லுது? ஒண்ணு நான் கஷ்டப்படணும், இல்ல பசங்க கஷ்டப்படணும், இது ரெண்டுத்துல எதனா ஒண்ணுதான் நடக்கும். அப்போ நானும் என் பசங்களும் ஒரே டைம்ல நல்லாவே இருக்க முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டாருன்னா அதுக்கு நம்ம ஆன்சர் சொல்லுவோம். 60 குடும்பம்ட்டார்ல, என்ன சொல்லிட்டாரு? 60 குடும்பம்ட்டாரு, கிழக்குல மலைன்ட்டார். முதல்ல இந்த வீட்டை காப்பது, வீட்டை காக்கும்ல குலதெய்வம் இஷ்ட, அந்த மாதிரி இந்த வீட்டை காப்பது ஒரு பெண் தெய்வமாக இருந்தால், சார் எனக்கு வந்து குலதெய்வம் வந்து நாச்சியம்மா, எனக்கு குலதெய்வம் வந்து அங்காளம்மன், எனக்கு குலதெய்வம் கன்னியம்மன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாருன்னா, இந்த வீட்டில் ஒரு குடி இருக்காருன்னா, வீடு கரெக்டா இருக்கு, மழை தான் தப்பா இருக்குன்னா இவர்களை காப்பாற்றுவதற்கு பாசிபிள் உண்டு. குலதெய்வம் தானே?
கருவழி அம்மன் சார்.
நாமன் கருங்குழி அம்மன்.
கருவழி அம்மன்.
கருன்ற பேர் வந்துச்சு. கருனாலே சனி, சனினாலே கல்லு, கல்லுனாலே மலை. புரியுதுங்களா? அப்போ இவரை காப்பாற்று. இல்ல சார் எனக்கு வந்து வீரபத்ரன், அகோர வீரபத்ரன், முனியாண்டி, முனி, சப்த ரிஷிகள், இப்படிலாம் வந்து குலதெய்வம்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அதுவும் திருநெல்வேலி பெல்ட்லாம் போயிட்டீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான பேர்லாம் கேள்விப்படுவீங்க. மதுரை வரைக்கும் தான். மதுரை தாண்டிங்கன்னா இப்படி ஒரு கடவுள்லாம் இருக்கானே தெரியாது. அப்படிலாம் குலதெய்வம்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். 5 வீட்டு சாமியெல்லாம் தெரியுமா? இப்போ ஏன் சொல்றேன்னா குலதெய்வத்திற்கும் இந்த கிழக்கு மலைக்கும் சம்மந்தம் உண்டு. இப்படி ஒரு கிளைண்ட் உங்ககிட்ட வராரு, ஒரே பதில தான் நீங்க முதல்ல சொல்லணும். கிழக்குல ஒரு மலை இருக்கு, அந்த ஊர்ல ஒருத்தர் குடியிருக்கார். அந்த ஊர்ல ஒருத்தர் குடியிருக்கார். அவர் வளருவாரா வளர மாட்டாரா? அது மட்டும் முதல்ல பதில் சொல்லுங்களேன். பொருளாதார ரீதியா வளருவாரா வளர மாட்டாரா? வளர மாட்டார். சரி, அந்த ஊர்ல யாருமே வளர மாட்டாங்களா? இவர் மட்டும் வளர மாட்டாரா? இங்கதான் தப்பு பண்றோம். இந்த ஊர்ல யாருமே வளர மாட்டாங்கன்றதுல தப்பு பண்ணிட்டோம். ஏன்னா ஆண்கள் இல்லாத வீடு, ஆண்களை இழந்த பெண்கள் இருக்கும் வீடு வளரும். என்ன பண்ணா ஆண்களை இழந்த வீடு, கணவரை இழந்த பெண்கள், கணவரை தொலைத்த பெண்கள் அந்த ஊரிலே குடியிருந்தால் வளருவார்கள். ஆண்கள் தலைமகனாக இருந்து வழிநடத்தக்கூடிய குடும்பத்தில் வறுமையில் மட்டுமே அந்த ஊர்ல இருக்க கிராமம் வளரும். மூத்தது பொண்ணா இருக்கிற வீடு தப்பிக்கு, மூத்தது பையனா இருக்கிற வீடு இன்னும் டவுன்ல போகும். இப்படிதான் பலன்களை பிரித்தெடுக்க வேண்டும். மோஸ்ட் வீட்டுல 60 வீட்டுல 50ல இருந்து 45ல இருந்து 50 வீடு அந்த ஊர்ல கிராமத்துல வளர்ச்சி அடையாது. நான் அதே வளர்ச்சி அடையாது. இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப ஒரு வீடை பாத்துட்டேன்ல, உங்க வீட்டு உங்க தெருவுல எத்தனை வீடு?
ரெண்டு வீடு இருக்கு சார்.
2 வீடு. நீங்க ஒண்ணு,
பேக் சைடு ஒரு வீடு,
உங்களுக்கு மேற்குல ஒரு வீடு. சரி, இப்ப அந்த
தெற்கு பக்கம் ஒரு வீடு சார்.
வீட்டுல எத்தனை பேரு ஆண்கள் இருக்காங்களா? டீட்டெயில் சொல்லுங்க.
பேக் சைடு உள்ள வீட்டில் வந்து ஒரு ஆண் 4 பெண் இருக்காங்க.
இப்ப கேட்டீங்கன்னா எத்தனை பெண் இருக்காங்க? 4 ஆண்கள் குறைவு, பெண்கள். இப்ப அவங்க எப்படி இருக்காங்க?
அவங்களும் நார்மலாக தான் சார் இருக்காங்க.
நார்மலா உங்களுக்கு நார்மலா இருக்காங்க, அவங்க நல்லா இருப்பாங்கம்மா. அவங்க எப்படி இருப்பாங்க? உங்களை கம்பேர் பண்ணும்போது உண்மையில நல்லா இருப்பாங்க. அடுத்தது
அடுத்தது நம்ம வீட்டுக்கு வடக்கு பக்கம் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க இங்கே ஃபேமிலி இங்கே இல்லை, வேறு ஊரில் போயிருக்காங்க, தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வேற ஊர்ல இருக்காங்க. சரி, ஓகே, ரைட். அப்போ முதல்ல உள்ள நுழைஞ்ச உடனே பசங்க எத்தனைன்னு பார்க்கணும், என்ன தொழில் செய்யறாங்கன்னு பார்க்கணும். எடுத்த உடனே பலனை சொல்லிடக்கூடாது. எடுத்த உடனே இப்ப இதே கிழக்கு பாதிக்கப்பட்ட வீட்டுல ஒருத்தர் குடியிருக்கிறாரு, அவர் டாக்டரா இருக்காரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார்டியாலஜிஸ்டா இருக்கிறாரு, இருதய அறுவை சிகிச்சை டாக்டரா இருக்கிறாருன்னா இந்த வீட்டுல அவர் குடியிருக்கலாம், தப்பு கிடையாது. புரியுதுங்களா? அவர் செய்கின்ற தொழிலை முதல் கவனிக்க வேண்டும், அவங்களுக்கு எத்தனை பசங்கன்னு கவனிக்கணும். இதெல்லாம் கவனிக்காம நீங்க வந்து டக்குன்னு எடுத்த உடனே ஊரை கால் பண்ணிடணும்னு சொல்வது தவறு. எல்லாமே கரெக்டா இருக்கு, வீடும் கரெக்டா இருக்கு, அவருக்கு 2 பசங்க, பசங்களும் நல்லா படிக்கிறாங்க, ஆனா வளர்ச்சி இல்லைன்னு சொல்லும் பொழுதுதான் அதுக்கப்புறம் தான் நம்ம வாஸ்து உள்ளே வரணும். இந்த வீடு எத்தனை வருஷமா குடியிருக்கீங்க, இந்த தவறு இங்க நடந்திருக்குன்னா உங்களுடைய பூர்வீகம் எது, அந்த பூர்வீகத்துல உங்களுக்கு சொத்துக்கு பங்கு இருக்கா, அந்த சொத்துல இன்னும் உங்களுக்கு ஷேர் இருக்கான்னு அடுத்த கேள்விக்கு போகணும். புரியுதுங்களா? பூர்வீகத்துல சொத்து இருக்கானே?
பூர்வீகத்தில் தாத்தா இருந்தது கொஞ்சம் இருந்துச்சு, ஆனால் அப்பயே விற்றுட்டாங்க.
வித்துட்டாங்க, இப்ப கிடையாது.
இப்போ கிடையாது.
இப்ப இருக்கிற வீடு மட்டும் தான் பூர்வீகம் உங்களுக்கு.
ஆமாம்.
இதுதான் சுத்துன்னா சுத்து. அப்ப இங்க இருந்தே பலனை சொல்ல ஆரம்பிக்கும். இங்க இருந்தா ஸ்டார்ட் பண்ணணும். பூர்வீகம் இல்லைன்ட்டார், இப்ப இங்க இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்ப நம்ம அவர்கிட்ட கேட்கணும்னா பொருளாதார வளர்ச்சி வேணும்னு சொல்றீங்க, உங்க வீட்டுக்கு கிழக்குல மழை இருக்குது, அதனால நீங்க ஜெயிக்க முடியாது, நீங்க வளர முடியாது, அடிமை தொழில் தான் செய்யணும், செம்மையான ஊதியம் தான் வரும், எதிர்காலத்தை நினைத்து பயம் வரும், பொருளாதார சேமிப்பை பற்றி கவலை வரும். ஆனா கிழக்கு பாதிச்சதுனால பசங்க நல்லா இருப்பாங்க. இப்போ ஒரே விஷயம்தான், இந்த ஊரை விட்டு உங்களால காலி பண்ண முடிஞ்சா பசங்களுக்கு கிடைக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகம் கட்டி ஆகும், ஆனா உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும், பணம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி செக் வச்சோம்னு வச்சுக்கோங்க. இப்போ பெங்களூர் வீட்டுக்குன்னா வச்சோம், இந்த அம்மா வீட்டுக்குன்னா செக் வச்சோம், வாசலை மூணுனா போட்டியில ஜெயிக்க முடியும். போட்டியில. ஆனா என்ன நடக்கும்? கணவனும் இதே விஷயத்தை தான் அனைவருக்கும் இந்த இயற்கை எப்பொழுதுமே ஒரே மாதிரியான பலன்களை, ஒரே மாதிரியான விஷயங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஒரு தனிப்பட்ட இடம் வரும்போது ஒரு பிளஸும் மைனஸும் சேர்த்து தான் கொடுக்கும்.